அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரமதி அல்லாஹ் நீலமேக சுவாமி அனுகிரகம். இப்போ நாம் பார்க்க போகிறது தினம் ஒரு தேவாரம். தினம் ஒரு தேவாரத்தை பற்றி தான் தினமும் காணொலி வெளியிட்டிருக்கேன். எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைத்திடவும் இந்த வாய்ப்பு வழங்கிய இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கும் இந்த கேட்டு ரசிக்கிற அனைவருக்கும் இறைவனருள் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க போகிறது திருவாவாடுதுறை, பண் காந்தார பஞ்சமம், திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் என் துருநோய் தொடரினும் உன்கழல் தொழுதென்வேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழ்வினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன். தாளிலம் தடம்புனல் தயங்கு சென்னி போலில மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போதனித்த கனல் எரி அனல் புல்குவயனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோடர்ந்து துயர் தோன்றிடனும் அம்மலர் அடியலால் அரற்றாது என் நாமக்கே மல்குவரி சிலைக்கணையொன்றில் மும்மதில் எரியல முனிந்தவனே.
இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இது பெரிய பாட்டு. இந்த 3 நிமிஷத்தில் முடிக்கணுங்கிறதுக்காக 3 அதுக்கு மேலே அடுத்த பாட்டு வந்து சிக்கக்கூடியவர்கள் வெளியாகும். ஒவ்வொரு இதுக்கும் அதிக நேரம் செலவழிக்காமல் எல்லாம் வல்ல இறையருக்கு நன்றி தெரிவிக்கணும். முழுசாக பாடலாம், அதெல்லாம் நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். நானே இந்த பாட்டை பிடிச்சி நல்லா தூங்குவேன். எல்லாம் வல்ல இறைவன் அன்னைக்கு வேண்டி வேண்டி பார்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.